வணக்கம் உறவுகளே. இன்று ஃப்ரெண்டோட வயலுக்கு தான் வந்திருக்கேன். இது வந்து பரந்தனில் இருக்குது. வயலுக்குள்ளே வந்து தண்ணி நிற்கிதாண்டு பார்ப்போம் தான் கூப்பிட்டான், வாடா போய் பார்த்துட்டு வருவோம்ண்டு. ஸோ அதான் நான் அவனோட வந்துட்டேன். வயலுண்டா கொஞ்சம் அமைதியாகவும் வந்து பார்க்க கண்ணு குளிர்ச்சியாகவும் இருக்குன்னு தானே. ஸோ அப்போ நானும் அதான் வலிக்கிட்டு வந்தேன். நான் ஒரு சைட் பக்கம் உழுது போட்டு விட்டுருக்கேன், மற்ற சைட் பக்கம் வந்து விதைச்சிருக்காங்க. இந்த வயல் பக்கத்தில் வந்து பாருங்க, நல்லா காற்று அடிக்குது. காற்று சத்தம் அப்படியே என்ன சொல்கிறது, கேமராவில் பாருங்க சவுண்ட் கேட்குது, நல்ல காற்றாக தான் இருக்குது. வயலுக்குள்ளே போகிறோன்னா இந்த வேலியெல்லாம் ஏறி போகணும். ஸோ இப்போ ஏறுவோம். வயலுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்க, கண்ணுக்கு எட்டுற தூரம் ஃபுல்லாகவே வயல் தான். ஸோ நாங்கள் கடலுக்கு போனோம்டா அங்கே அந்த வானம் வந்து கடலில் முட்டுற மாதிரி, இங்கே பாருங்க ஃபுல்லாக வந்து வயல் போய் முட்டுற மாதிரி இருக்குது. கண்ணுக்கு எட்டுற தூரம் ஃபுல்லாகவே இங்கே வயல் தான் இருக்குது. சரி, எனக்கு காற்றுமா இருக்குது, நல்லா இருக்குது. ஓ நான் அப்படியே கேமரா எடுத்துகிட்டு வந்தேன் நான். ஸோ அதில் சறுக்கி விடுது, கவனிக்கலை. வரம்பெல்லாம் வந்து கொண்டிருந்தேன் நான், கவனிக்காமல் வந்தபடியாக சறுக்கிட்டு கவனம். நீங்கள் வார டைமுகளில் பார்த்து வாங்க, வரம்பில் காலை வச்சபடியாக வாங்க. நம்ம வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை, டென்ஷன் எல்லாமே இருக்குன்னு தானே. ஆனால் இப்படி ஒரு இடத்துக்கு வந்துட்டால் அதெல்லாம் சில நிமிஷத்துக்கு மறந்து போயிடும். நீங்களும் இதை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியும்.
தண்ணி நிக்குதா?
சரி உறவுகளே, இதுதான் இந்தியான் vlog. இது போல் அமைதியான இடங்களை வந்து பார்க்கணுமெண்டா subscribe பண்ணுங்கள். Okay, bye bye.